ஆனா ரஞ்சித் சாருக்கு நான் ஒரே இவ்வளவு பிரச்சனைகள் வந்துட்ட பிறகு தயவு செய்து ஒரு சொல்லியிருக்கேன், நீங்க நடத்துற விழாக்கள் தலித்து விழாக்கள் சொல்லாதீங்க. ஏன்னா நல்ல இடத்துக்கு வந்து தமிழ் படங்கள் ஏன் ஜெயிக்கலன்னா, நல்ல திறமசாலியான உதவி இயக்குநர்களை சாதிய காரணம் காட்டி சில இயக்குநர்கள் உதவி இயக்குனராகவே சேர்த்துக்கிறது இல்லை. அப்படியே சேர்த்துக்கினாலும் அவங்களுக்கு திரைப்படம் கிடைச்சா அவங்களோட சிசியனா இருந்தா கூட அந்த இயக்குநர்களே அந்த தயாரிப்பாளருக்கு போன் பண்ணி அவனுக்கு படத்தை கொடுக்காதன்னு தடுத்துடுறாங்க. இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களோட வாழ்க்கையும் கலாச்சாரத்தையும் அவங்க பட்ட கொடுமையை எடுக்கிற படம் எல்லாம் ஓடுது. அதனால இவங்களால மற்ற இயக்குநர்களால நம்ம படம் ஓடலை, இவங்கள எடுத்து பாக்குறாங்க. இன்னைக்கு வந்து பிரவீன் காந்தியோ இன்னைக்கு வந்து பேரரசாரியோ கேட்கறேன், இன்னைக்கு ஒரு தியேட்டருக்கு நம்ம படம் பார்க்க போனோம்னா 190 ரூபாய் டிக்கெட்டு ஒரு ஆள் போனோம்னா. அந்த காலகட்டத்துல 50, 100, 20ன்னு இருந்துச்சு. ஒரு 60 ரூபா டிக்கெட்டு உங்களால முடிஞ்சு போராட்டம் பண்ணி அதை போட சொல்லுங்க. 150 ரூபா வைங்க, 70 ரூபா வைங்க, 60 ரூபா வைங்க, இல்ல நடுவுல 100 ரூபா வைங்க. எதுவுமே இல்லாம 190 ரூபாய்னா படம் ஓடணும்னா எப்படி வந்து ஜனங்க பார்ப்பாங்க? கேளுங்க. இன்னைக்கு பேரரசு சார் வந்து எத்தனையோ உதவி இயக்குநர்கள் வந்து ஆதி திராவிடர்ல இருக்காங்க, வன்னியர்ல இருக்காங்க, தேவல இருக்கும் போது அப்ப நீங்க வந்து ஒரு பொதுச் செயலர் ஆயிட்டு ஒரு சாதியை மட்டுமே நீங்க கேவலப்படுத்தி பேசிட்டே இருக்கீங்க எல்லா மேடையிலும். நாளைக்கு அந்த இளைஞர்கள் எல்லாம் நீங்க பதவி விட்டு நீக்கணும்னு போராட்டம் பண்ணா உங்க நிலைமை என்ன ஆகுறது? இன்னைக்கு ஒரு சாதி இன்னைக்கு இந்த லெவலுக்கு வளர்ந்துக்கிறாங்கன்னா இன்னைக்கு தலித்துன்றத இது காரணம் கிடையாது, பறையன்ற காரணம் கிடையாது. எல்லா சமுதாயத்து மக்களும் அவங்களும் நம் மக்கள், நம் உறவு, நம் ரத்தம்ன்றதால தான் அவங்க எல்லாம் உதவி பண்றதா காரணத்தால தான் அவர் vetrimaaran சார் தமிழ்நாட்டின் ஒரு சிறந்த இயக்கம். ஒரே vetrimaaran தான். அவர் சங்கரை சொல்லல, ஏஆர் முருகதாஸ் சொல்லல, எந்த டைரக்டர் சாரையும் சொல்லல. இன்னைக்கு ஒரே டைரக்டர் மட்டும்தான் சொல்றாரு. காரணம் vetrimaaran தேசிய விருது வாங்கியிருக்காரு. அவரு வந்து ஒரு சின்ன கதையை எடுத்துட்டு நல்ல இடத்துக்கு வந்து தமிழ் படங்கள் ஏன் ஜெயிக்கலன்னா, நல்ல திறமசாலியான உதவி இயக்குநர்களை சாதிய காரணம் காட்டி சில இயக்குநர்கள் உதவி இயக்குனராகவே சேர்த்துக்கிறது இல்லை. அப்படியே சேர்த்துக்கினாலும் அவங்களுக்கு திரைப்படம் கிடைச்சா அவங்களோட சிசியனா இருந்தா கூட அந்த இயக்குநர்களே அந்த தயாரிப்பாளருக்கு போன் பண்ணி அவனுக்கு படத்தை கொடுக்காதன்னு தடுத்துடுறாங்க. அப்ப அந்த திறமையான இயக்குநர்கள், நல்ல கதையுள்ள இயக்குநர்கள் தமிழ் சினிமால வர முடியல. இன்னைக்கு இயக்குனர் சங்கத்துல இருக்காங்க. அந்த இயக்குனர் சங்கத்துல இருக்கிற பொறுப்புல இருக்கிற செயலாளரோ தலைவரோ பொருளாளரோ அந்த எல்லா சங்கத்திலையும் எல்லாவோட பெப்சில இருக்கிற எல்லா சங்கத்திலையும் ஒருத்தன் அந்த சங்கத்துல வந்து ஒரு உறுப்பினர் ஆயிட்டான்னா அவனுக்கு வேலை இல்லைன்னா அவனுக்கு வேலை கொடுக்குறாங்க. ஆனா இயக்குனர் சங்கத்துல மட்டும் ஒரு உதவி இயக்குனரா சேர்றதுக்கே 50,000 ரூபாய் கட்டணும். அவன் வந்து இயக்குனரா பண்ணி கஷ்டப்பட்டு பண்ணிட்டான் 2 லட்ச ரூபாய் கட்டணும். ஆனா பணத்தை வாங்குறாங்களே கண்டி அடுத்த கட்டம் வழியா எத்தனை இயக்குனர் எங்க ஆபீஸ் போட்டிருக்காங்க, அவங்க எங்க போய் அவங்க வந்து இயக்குனரா மாறணுன்ற வழியை காட்டுறது கிடையாது. அப்ப இன்னைக்கு பேரரசு வந்து இது சொல்றாரு, இன்னைக்கு இயக்குனர்கள் வந்து பா ரஞ்சித்தும் இந்த vetrimaaranும் ஜாதியை பத்தியே பேசிட்டு இருக்காங்க, சினிமாவை பத்தி எதுவுமே இவங்களுக்கு ஜென்ரலான படம் எடுக்க தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன இவர் பேரரசு எடுத்து சினிமா எடுத்து கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகுது. இவர் ஏன் வந்து இவருக்கு ப்ரொடியூசர் கிடைக்கல? இன்னைக்கு vetrimaaran சார் படம் பண்ணுவாரான்னு சொல்லிட்டு எத்தனை ப்ரொடியூசர் அவருக்காக காத்துட்டு இருக்காங்க, எத்தனை பெரிய ஹீரோ காத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பிரவீன்காந்துக்கு ஆள் சீட்டு கொடுத்தா அந்த ப்ரொடியூசரையும் அழிச்சிருவாரு, அவரு வந்து அந்த ஹீரோவையும் அழிச்சிருவாருன்னு தெரிஞ்சுதான் அவரை யாரும் இவங்க பேரரசு praveen gandhi இவங்கெல்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாங்க. இன்னைக்கு காலகட்டத்துக்கு அவங்க நெருங்கி வர மாட்டாங்க. நெருங்கி வராதால இன்னைக்கு காலகட்டங்கள் லைவா மக்கள் சூழ்நிலைக்கு என்ன நடக்குது, அப்ப அந்த படத்தை வந்து எல்லாருமே வந்து இன்னைக்கு என்ன நடக்கிற நடத்தை யதார்த்தத்துக்கு உண்மையா அப்படின்னு நினைச்சு பார்த்து படம் எடுக்கிறாங்க. அவங்க 50 பேர் அடிக்கிறதும் 100 பேர் அடிக்கிறதும் மக்களுக்கு நெருக்கமான படம் எடுக்கிறது கிடையாது. இன்னைக்கு vetrimaaran படம் தேசிய விருது வாங்கின படங்களை எடுத்த இயக்குனர் ரஞ்சித் சார்பட்டா பரம்பரை படம் வந்து லிங்குசாமி இயக்குனரே சொல்றாரு, இன்னைக்கு 100 படத்துல ரஞ்சித் படம் தமிழ் சினிமாவில அசைக்க முடியாத படம்னு சொல்றாரு. இன்னைக்கு vetrimaaran சார் வந்து 5 இயக்குநர்களை உருவாக்கி சொந்த கம்பெனில படம் எடுத்திருக்காரு. அதே போல ரஞ்சித் சாரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 இயக்குநர்களை உருவாகி இருக்காரு. இன்னைக்கு பரியேறும் பெருமாள்னு ஒரு மகத்துவமான படம் வர வச்சுதான் இன்னைக்கு சமத்துவம்னா என்னன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியுது. இன்னைக்கு கர்ணன் படம் பெரிய ஒரு ப்ரொடியூசர் தானு சாரே கூப்பிட்டு அந்த படம் கொடுக்குறாரு. அப்ப இவங்களை கூப்பிட்டு கொடுக்க வேண்டியதானே? ஏன்னா இவங்களால இயலாமை, நம்மளுக்கு படம் கிடைக்கலையே, எல்லாருமே இன்னைக்கு வந்து முன்னுக்கு வந்துன்னு இருக்காங்களே, அப்ப எல்லாரும் இப்படி வந்துட்டா நமக்கு வந்து நம்ம சமத்துவத்தை எல்லாருமே வந்துட்டா நமக்கு சமுதாயத்துல இருக்கிறவங்களுக்கு படம் பண்ண முடியாது. வெற்றிமாறனும் ரஞ்சித் சாரும் vetrimaaran சார் தான் ஜாதியை பத்தி படம் எடுக்கிறாங்க, இதனால தமிழ் சினிமா தரம் குறைஞ்சு போச்சுன்னு சொல்றாங்களே. அப்ப முத்தையா என்ன படம் எடுத்தாரு, மோகன்ஜி என்ன படம் எடுத்தாரு, இவங்க மேடையில பேசிங்கிறாங்களே, அது என்ன சமுதாயத்துக்கு என்ன படம்? கவுண்டம்பாளையம்னு பேரை வச்சுட்டு இவங்க சொல்றாரு, பேரரசு சார் சொல்றாரு, எங்களுக்கு வந்து வஉசி பிள்ளைன்னு தான் நாங்க சொல்ல முடியும், வஉசி சிதம்பரனார் நாங்க சொல்ல முடியாது, முத்துராமலிங்க தேவரும் தான் நாங்க சொல்ல முடியும், முத்துராமலிங்கன்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் வரலாறு. நாங்க வந்து அவங்க எல்லாம் தமிழ் தேசியத்து தலைவராகவும் இந்திய தலைவராக நினைக்கிறோம், அவங்க தான் ஜாதிய தலைவராக நினைக்கிறாங்க. கல்வியில எப்படி படிக்கும் போது அவங்கள வந்து நாங்க வந்து ஒரு தமிழ் தலைவராக தானே நினைக்க முடியும், தமிழராக தான் நினைக்க முடியும். ஆனா வந்து அவங்க வந்து அவங்கள வந்து சாதிய தலைவர் தான் வரலாறுக்கு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி ஏத்துக்க முடியும்? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எத்தனையோ சமுதாயத்து இளைஞர்கள் சாதியை தூக்கி போட்டுட்டு நம்ம எல்லாம் சமத்துவத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்றதால தான் இன்னைக்கு மாமன்னன் படம் ஓடிச்சு, கர்ணன் படம் ஓடிச்சு, இன்னைக்கு காடு வெட்டின்னு படம் வந்துச்சு. ஒரு தலைவரோட பேரு கூட வந்த படம் தான், ஆனா 2 நாள் கூட ஓடல. காரணம் எல்லாம் அபத்தம். ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டு அந்த பொண்ணை சொந்தக்காரங்களே போட்டு இழுத்து போட்டு அடிக்கிறாங்க. ஒரு ஆளு பஞ்சாயத்துல இருந்து நேரா போறான், யூரின் பாஸ் பண்ணி அந்த யூரினை போயிட்டு அந்த பொண்ணு மேல ஊத்திட்டு அவன் பாட்டு நேரா வரான். நம்ம வீட்டு பொண்ணை எவனோ ஒருத்தன் யூரின் பாஸ் பண்ணி மேல ஊத்துற அளவுக்கு நம்ம பார்த்துட்டு இதெல்லாம் எவ்வளவு கொடுமை, எவ்வளவு அவமானம். நம்ம எல்லாருமே வந்து சமத்துவமா நினைக்கிறோம். எங்க நாடக காதல் எங்க இருக்கு? நாடக காதல்லாம் ஒரு பையன் ஒரு பொண்ணை ஏமாத்தி பண்ணா அது நாடக காதல். ஒரு படம் அதை பத்தி வந்துச்சு, ரெண்டு படம் வந்துச்சு, மூணு படம் நாடகம். அப்ப யாருமே திருந்தலையா? யாரு நாடக காதல் பண்றாங்க? அவனுக்கு இந்த வெயில்ல எப்படியாச்சும் முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு அவன் ஓடிட்டு இருக்கான், நிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஏதோ ஒரு பகுதியில எவனோ ஒருத்தன் தப்பு செஞ்சான்னா அவனை காரணம் காட்டி ஒரு சமுதாயத்தையே குறை சொல்லி தாழ்த்தப்பட்டவங்க தாழ்த்தப்பட்டவங்க சொல்லிட்டு நாடக காதல். ஏன்னா அவங்க முன்னுக்கு வரதை பிடிக்காது. அப்படி பார்த்தா பொள்ளாச்சி கலவரத்துல எத்தனை ஜாதி கெடுத்தான், எத்தனை பொண்ணுங்களை கெடுத்தான்? நீங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு வரைக்கும் கற்பழிப்பு, பாலியல் கற்பழிப்பு எந்த ஜாதி கற்பழிச்சுக்கிறான், யார் கற்பழிச்சுக்கிறான்னு எடுங்க. அப்போ அந்த எந்த சமுதாயம்னு உலகத்துக்கு தெரிய வரும். இன்னைக்கு தமிழுக்காகவும் தமிழ் மாண்புக்காகவும் போராடுறவங்க யாரு? இன்னைக்கு வேற ஜாதியை பத்தி வேற சமுதாயத்தை பத்தி இந்த மாதிரி படம் எடுத்துட்டு இவங்க வந்து தலை நிமிர்ந்து வெறி ஒரு ஷூட்டிங்க்கு போக முடியுமா? இந்த சமுதாயம் ஒரு எழுச்சி தலைவராலையும் பல பல தலைவர்களாலையும் நம்ம இனிமேல்ட்டு நம்ம வந்து சாதி ஒடுக்குமுறைக்கு போராட்டத்துக்கு பிரச்சனைக்கு போகக்கூடாதுன்ற காரணத்துக்காக அவங்க அவங்க அமைதியா இருக்காங்க, அவங்கவுங்க தொழிலா போக இருக்காங்க. நம்ம சிறைக்கு போகக்கூடாது, நம்ம சமுதாயம் வளரணும். யாரோ ஒருத்தன் நாடக காதல் பண்ணானா அவனை சிறையில தள்ளுங்க. ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் குறை சொல்லி கேவலப்படுத்தி தமிழரா ஒன்றிணையத்தை தடுத்து நிக்க நிறுத்துறீங்க. இது இயக்குநர்களே செய்யும் போது இது பெரிய பாவத்துக்கு உட்பட்டது. நான் சொல்லிக்கிறேன், praveen gandhi sir, பேரரசு சார், நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டீங்க, ஏதோ ஒரு சங்கத்துல உங்களுக்கு வந்து உங்களுக்கு மாசம் சந்தா வருது, அதோட விட்டுருங்க. இல்ல நீங்க படம் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா vetrimaaran சார் மாரி ஒரு படம் எடுக்க தேவை, ஒரே ஒரு சீன் எடுத்து பாருங்க, ஒரு சீன் எடுத்து காட்டுங்க. அந்த vetrimaaran சார் இந்த படத்தை பார்த்தாருன்னா, இல்ல அந்த மக்கள் படம் 5 வருஷம் அவர் படத்தை எடுக்க மாட்டாரு. நான் அவருக்காக நான் சொல்றேன், உங்களால முடியாது. நீங்க வந்து மக்கள் நம்ப கூடாத ஒரு எதையோ ஒரு படம் எடுத்துட்டு உங்க கல்லாவை நிரப்பத்துக்கு நீங்க நினைக்கிறீங்க. இன்னைக்கு இதே இந்த சமுதாயத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஒண்ணுமே செய்யல சினிமாவுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களே. இன்னைக்கு சேரியில பிறந்துட்டு இன்னைக்கு இருக்கிற லாரன்ஸ் சாரு இன்னைக்கு வாரி வாரி கொடு, எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் 20 கோடி ரூபாய் பணத்தை மக்களுக்காக கொடுத்திருப்பாரு. இன்னைக்கு எந்த ஜாதின்னு பார்த்து கொடுக்குறாரா? எல்லா மக்களுக்காகவும், எல்லா ஊனமுற்ற மக்களுக்காகவும், இளைஞர்களுக்காகவும் கிட்டத்தட்ட 60 வண்டி கொடுத்திருக்காரு, பைக்கு. அதே மாதிரி 10 பேருக்கு டிராக்டர் கொடுத்திருக்காரு. இளையராஜா நீங்க சொல்றீங்க இந்த சமுதாயத்துக்காக ஒண்ணும் செய்யல, இந்த சமுதாயத்துக்கு அவர் ஒண்ணுமே செய்யல. ஆனா மற்ற சமுதாயத்துக்கு சின்ன கவுண்டருக்கு வாழ்த்தி பாட்டு உயர்த்தி பாட்டு பாட்டிருக்காரு, தேவர் மகனுக்கு பாட்டு போட்டிருக்காரு. இன்னைக்கு வந்து அவரே ஒரு சமத்துவத்துக்குமான ஒரு சன்னியாச வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறாரு. இன்னைக்கு இசைத்துறைக்கு, இசைக்கு சங்கத்துக்கு தான் சொந்த காசுலயும் தன்னுடைய ராயல்ட்டிலையும் சொந்தமா பில்டிங் கட்டி தரேன்னு சொல்றாரு. அதே மாதிரி pa ranjith இன்னைக்கு கூகைன்னு சொல்லிட்டு ஒரு ஆபீஸ் ஆரம்பிச்சு எல்லா மாணவர்களுக்கும் மாசம் 25,000 30,000 ஒரு பில்டிங் கட்டி எல்லாருக்கும் வாடகை கொடுத்து எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுத்து தன்னோட உதவி இயக்குநர்களா எடுத்திருக்காரு. ரஞ்சித் வந்து எஸ்சியில இருக்கிறவங்க இல்ல தாழ்த்தப்பட்டவங்க ஒடுக்கப்பட்டவங்க மட்டும்தான் அவர் வந்து உதவி இயக்குனரா சேர்த்துக்கிறது கிடையாது.
எல்லா இளைஞர்களையும் தான் அவர் உதவி இயக்குனர், சமத்துவத்தை விரும்புற எல்லாத்தையுமே அவர் உதவி இயக்குனரா இருக்கிறாரு. ஏன் நானே ஒரு படம் பண்ணியிருக்கேன், என் படத்தை ரிலீஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் ரஞ்சித் கிட்ட கேட்டேன். அதுல என்ன கருத்து இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அவரு பார்க்கல. நீ சொந்தமா முயற்சி பண்ணி வெளியே வான்னு தான் சொல்றாரு. கண்டி நான் எந்த சமுதாயம் நான் உடனே உன் படத்தை ரிலீஸ் பண்றேன், சப்போர்ட் பண்றேன்னு சொல்லல. ஆனா ரஞ்சித் சாருக்கு நான் ஒரே இவ்வளவு பிரச்சனைகள் வந்துட்ட பிறகு தயவு செய்து ஒரு சொல்லியிருக்கேன், நீங்க நடத்துற விழாக்கள் தலித்து விழாக்கள் சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயங்கள் தலை நிமிரணும். அம்பேத்கரோட குறிக்கோளை எடுத்தா எழுச்சி தமிழர் ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து எழுச்சி தமிழர் தமிழர்களுக்கு எல்லாருக்கும் அந்த சமுதாயத்தில் தமிழர் பேரா மாத்தினாரு. இன்னைக்கு திருவள்ளுவர் பிறந்த சமுதாயம் இந்த சமுதாயம் சொல்லிட்டு இன்னைக்கு விவாதங்கள் போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சமுதாயம் அம்பேத்கரோட குறிக்கோளை நம்ம ஏத்துக்கிறோம். அம்பேத்கர் சாதி தேவையில்ல, தமிழ் சொல்லு வந்து தலித் சொல்லுன்றத சொல்லு கிடையாது. தயவு செய்து நீங்க திரைப்படங்கள் விழா நடத்தும் போதோ இல்ல நீங்க தனிப்பட்ட முறையில ஒரு சமுதாயத்தை உங்களுக்காக நீங்க தலித்துன்னு சொல்லிட்டு நீங்க ஒதுக்கி வைக்காதீங்க. எங்க தமிழர் நாங்க ஆதி தமிழர், ஆதி தமிழரா தான் நாங்க தமிழர் கலாச்சாரமா நாங்க வந்து படம் எடுக்கிறோம். எல்லாருமே வந்து எங்களோட கலாச்சாரம்னா வரலாறுன்னா எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு ஏன் அடுக்கி ஒடுக்கி இவங்களை இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, இவங்க தலையெடுத்தாங்கன்னா இவங்க வந்து கலைக்கு அரசன், இவங்களை தடுக்க முடியாது, மற்றவங்க உள்ள நுழைய முடியாது, இவங்க வேற லெவலுக்கு போயிடுவாங்கன்ற ஒரே கட்டாயத்துக்காகத்தான் இவங்களை வந்து கொட்ட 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 குனிய வைக்கிறாங்க. ஆனா இது வந்து சினிமா துறையில இன்னைக்கு ஒரு லைட் மேன் இருக்காங்க, இன்னைக்கு வந்து ஒரு கார்பெண்டர் இருக்காங்க, இன்னைக்கு ப்ரொடக்ஷன்ல இருக்காங்க, எல்லாமே யார் இருக்காங்கன்னா அந்த ஆதித்தமிழர்கள் அதிகமா இருப்பாங்க. அப்ப எல்லா வேலையும் செய்யணும், சேர்ல நீங்க மட்டும் இயக்குனரா உட்காரணும் நியாயம். அவங்க ஏன் மேல வரக்கூடாது? தயவு செய்து கனல்கண்ணன் ஐயா அவர்களுக்கு சொல்லிடுறேன், நீங்க காவி பத்திரம் காவி பத்திரம்னு சொல்றீங்க, அந்த காவியை பார்க்க சொல்றீங்க, நீங்க ஒதுக்கணும் பிதுக்குன்னு சொன்னா நாங்க வந்து ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்றீங்க, தாழ்த்தப்பட்டவன்னு சொல்றீங்க. எந்தெந்த சமுதாயம் எந்தெந்த காலத்துல தாழ்த்தப்பட்டவங்களா இருந்தாங்க, எப்படி வந்து ஒரு சமநிலைக்கு வந்தாங்கன்னு சொல்லிட்டு யோசித்து பாருங்க. தயவு செய்து சொல்றேன், நீங்க 3 பேரும் பேசுறீங்க அந்த மேடையில, ஆனா நீங்க 3 பேரும் காவிய பத்திரமா பாத்தீங்களா கண்டி உங்க சட்டை நீளமா இருந்தது. சமத்துவத்துக்கான கலர் கடல் நீளம் எல்லாருக்கும் பொது, வானம் நீளம் எல்லாருக்கும் பொது. அம்பேத்கரோட ஒரு கலரா இருக்கிற அந்த நீளத்தை தான் நீங்க 3 பேரும் போடுறீங்க, அது உங்களால மாத்த முடியாது. எந்த ரஞ்சித்தோ சரி, vetrimaaran ஐயாவும் சரி, இல்ல மற்ற இயக்குநர்களும் சரி, மாரி செல்வராஜ் மற்ற இயக்குநரும் சரி, எல்லாருமே ஒரு ஜாதியை பத்தி எந்த ஜாதியுமே தாழ்த்தி சொல்லல. எல்லாருமே வந்து சமத்துவம் வேண்டும், இப்படி எல்லாம் நெசுக்காதீங்க. இன்னைக்கு ஏன் ஒரு சின்னதுரன்ற ஒரு பையன் வீட்டுல போயிட்டு அவன் படிக்கிறான்னு சொல்லிட்டு போயிட்டு அவனை வெட்டி காயப்படுத்தலையா? இன்னைக்கு தர்மபுரியில ஒரு பாட்டிக்கு போய் கொட்டாங்குச்சில கொடுக்கலையா? இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்துல மலத்தை தண்ணியில கலக்கலையா? எங்க சாதி கொடுமை, சாதி எல்லாமே மறைஞ்சு போச்சா? எங்க மறைஞ்சு போச்சு? எல்லா இடத்துலயும் சாதி. இன்னைக்கு தெருவுக்கு தெருக்கு சென்னையிலேயே சாதி பேர் தான் இருக்கு, போயிட்டு பாருங்க. அப்ப சமத்துவமா எல்லாமே மாறிட்டாங்கன்னா இளைஞர்கள் மாற துடிக்கிறாங்க, அவங்கள சாதியால தடுக்காதீங்க. மாறிட்டாங்கன்னா எதுக்கு சாதி படத்தை மக்களே புறக்கணிச்சிருவாங்க. எப்ப எல்லாம் மாறி போச்சு, எதுக்கு இந்த படத்தை எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிருவாங்க. இன்னைக்கு மாமன்னன் படத்தெல்லாம் அவ்வளவு கைத்தட்டி கொண்டாடினாங்கன்னா காரணம் சாதி வன்ம கொடுமைகள் இன்னும் இருக்கு. இளைஞர்களை தான் சொந்த புள்ளையே கொலை பண்றாங்க, அந்த கொடுமைகள் இருக்கு. கிருஷ்ணகிரியில சரி வேற ஜாதி கல்யாணம் பண்ணி லவ் பண்ணா பிரச்சனை இல்லை, ஒரே ஜாதியில கல்யாணம் பண்ணவங்களையும் கூட்டு வந்து சாவடிச்சு போட்டாங்க. சரி ஒன்னும் படிக்காதவனை வந்து ஒரு பொண்ணு பொறுக்கிய கல்யாணம் பண்ணிச்சு பரவாயில்ல, ஒரு பொண்ணு கல்யாணம் பெங்களூர்ல பண்ணுது, அந்த பொண்ணோட வீட்டுக்காரன் ஒரே சாதி, அந்த பொண்ணை கொடுமைப்படுத்துறான், அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வந்துடுது. அந்த பொண்ணை கூட படிச்சவன் பழைய லவ்வரா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவன் ஏத்துக்கிறான். அந்த பையனை கூப்பிட்டு வந்து அடிச்சு கொலை பண்ணி கண்ணை புடுங்கி நாக்க புடுங்கி, அப்ப இது எந்த காதல்னு சொல்றது? இன்னைக்கு வந்து எல்லா இளைஞர்களும் படிச்சு அந்த பெண்களுக்கு வந்து அவங்க துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. இன்னைக்கு வளர்ந்த நாடுகள் எல்லாருமே அந்தந்த பெண்கள் அந்தந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதாலதான் அந்த நாடுகள் வளர்ந்திருக்காங்க. இன்னைக்கு ஆம்பளை தான் மீசையை முறுக்கி இருக்கணும்ன்றதுக்காக பெண்கள் இன்னைக்கு 10வது ரிசல்ட் எடுத்தாலும் 12வது இன்னைக்கு பெண்கள் தான் அதிகம். அப்ப படிச்சு வளர்ந்த பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுக்காங்க. அதனால ஆண்கள் வந்து அதால பொறுக்க முடியல. இன்னைக்கு சினிமாவுல வந்து இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களோட வாழ்க்கையும் கலாச்சாரத்தையும் அவங்க பட்ட கொடுமையை எடுக்கிற படம் எல்லாம் ஓடுது. அதனால இவங்களால மற்ற இயக்குநர்களால நம்ம படம் ஓடல, இவங்களும் எடுத்து பாக்குறாங்க, அவங்களது ஓட மாறுது. நியாயத்தை எந்த பக்கம் இருக்கும், நியாயத்தை வந்து எல்லா மக்களும் தான் பாக்குறாங்க. ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டும் பார்க்கல, எல்லா மக்களும் பாக்குறாங்க. இன்னைக்கு சினிமா வந்து இதை சொல்ற இயக்குனர் நான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து பிரவீன் காந்தியோ இன்னைக்கு வந்து பேரரசாரியோ கேட்கிறேன், இன்னைக்கு ஒரு தேட்டருக்கு நம்ம படம் பார்க்க போனோம்னா 190 ரூபாய் டிக்கெட்டு ஒரு ஆள் போனோம்னா, அந்த காலகட்டத்துல 50, 100, 20ன்னு இருந்துச்சு. அப்ப இன்னைக்கு சராசரி ஏழை மக்களை தேட்டரை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அவங்க தேட்டருக்கு போக முடியாது. காரணம், ஒரு 100 பேருக்காச்சு சினிமா துறையில இருக்கிற ஒரு 100 பேருக்காச்சு, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கோ ஒரு டெக்னீஷியனுக்கோ ஒரு கார்பெண்டருக்கோ ஒரு 60 ரூபா டிக்கெட்டு உங்களால முடிஞ்சு போராட்டம் பண்ணி அதை போட சொல்லுங்க. 150 ரூபா வைங்க, 70 ரூபா வைங்க, 60 ரூபா வைங்க, இல்ல நடுவுல 100 ரூபா வைங்க. எதுவுமே இல்லாம 190 ரூபாய்னா படம் ஓடலைன்னா எப்படி வந்து ஜனங்க பார்ப்பாங்க? அப்ப திருவிழாவுக்கு போற மாதிரி விஜய், அஜித் அந்த மாதிரியான படங்கள் பாக்குறாங்க. சராசரி ஏழை மக்கள் படத்தை பார்க்கல. அப்ப நல்ல படங்கள் ஏன் கண்டிப்பா குட் நைட் படம் நல்லா ஓடுச்சு, டாடா படம் நல்லா ஓடுச்சு, நல்ல படங்கள் எடுத்து டிக்கெட்டை முதல்ல கம்மி பண்ணுங்க. இன்னைக்கு அந்த அம்மா ஆட்சியில சொன்னாங்கல்ல, ஒரு சின்ன மினி தியேட்டர் இருக்கும், அதை கேட்டு நீங்க இயக்குநர்கள் அதை கேட்டு நீங்க போச்சாரு கேளுங்க. இன்னைக்கு பேரரசு சார் வந்து எத்தனையோ உதவி இயக்குநர்கள் வந்து ஆதி திராவிடர்ல இருக்காங்க, வன்னியர்ல இருக்காங்க, தேவல இருக்கும் போது அப்ப நீங்க வந்து ஒரு பொதுச் செயலர் ஆயிட்டு ஒரு சாதியை மட்டுமே நீங்க கேவலப்படுத்தி பேசிட்டே இருக்கீங்க எல்லா மேடையிலையும். நாளைக்கு அந்த இளைஞர்கள் எல்லாம் நீங்க பதவி விட்டு நீக்கணும்னு போராட்டம் பண்ணா உங்க நிலைமை என்ன ஆகுறது? ஒரு அளவுக்கு தான் பொறுப்பானுங்க. எனக்கு கவலையே இல்லை. என்ன போய் சொல்லாங்க, இந்த மாதிரிலாம் பேட்டி கொடுத்தா உன் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, உன்னை வளர மாட்டாங்க. எனக்கு பெயிண்ட் அடிக்கிற தொழில் இருக்கு, எனக்கு கையில வலிமை இருக்கு, நான் பெயிண்ட் அடிப்பேன். என் படத்தை நெட்ல யூடியூப்ல ஊரு ஊருக்கு ஸ்கிரீன் பண்ணி கூட போட்டு காட்டுவேன். உண்மையான தயாரிப்பாளர்கள், சமத்துவத்தை நேசிக்கிற தயாரிப்பாளர்கள் கண்டிப்பா எனக்கு கை கொடுத்து உதவுவாங்க. ஏன்னா இன்னைக்கு ஆதி தமிழரா இருந்த பறையர் குடியிலிருந்து தான் எல்லா ஜாதியும் பிரிஞ்சு போச்சு. மூல காரணம் எந்த குடின்னா பறையர் குடி. சமத்துவத்துக்கான சாதி எது எதுன்னா அந்த ஆதித்தமிழர்கள் தான். அது அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தாங்க கலைத்துறையிலையும் சரி விளையாட்டுத்துறையிலையும் சரி அடுக்கி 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 எத்தனை வருஷம், 2000 வருஷமா வச்சுட்டீங்க. இது சொன்னா நீ வளர மாட்ட வளர மாட்டேன்னு சொல்லிட்டு அடிமையா ஒடுங்கி நான் கிடக்கிறத விட புரட்சியா வெளியே சொல்லி என் படத்தை என்னால காட்ட முடியும். இன்னைக்கு ஒரு சாதி இன்னைக்கு இந்த லெவலுக்கு வளர்ந்துக்கிறாங்கன்னா இன்னைக்கு தலித்துன்றத இது காரணம் கிடையாது, பறையன்ற காரணம் கிடையாது. எல்லா சமுதாயத்து மக்களும் அவங்களும் நம் மக்கள், நம் உறவு, நம் ரத்தம்ன்றதால தான் அவங்க எல்லாம் உதவி பண்றதா காரணத்தால தான் இன்னைக்கு நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த மாதிரி உண்மையான சினிமா படைப்பாளிகள், உண்மையான தயாரிப்பாளர்கள் கண்டிப்பா இது படம் எடுத்துட்டே இருப்பாங்க. காரணம் கலைப்புலி தானு சார் மாதிரி இருக்கிற படம், அவர் vetrimaaran சார் தமிழ்நாட்டின் ஒரு சிறந்த இயக்கம், ஒரே vetrimaaran தான். அவர் சங்கரை சொல்லல, ஏஆர் முருகதாஸ் சொல்லல, எந்த டைரக்டர் சாரையும் சொல்லல. நீக்கி ஒரே டைரக்டர் மட்டும்தான் சொல்றாரு. காரணம் vetrimaaran தேசிய விருது வாங்கியிருக்காரு. அவரு வந்து ஒரு சின்ன கதையை எடுத்துட்டு அதை வந்து திரைக்கதையா மாத்தி அவர் பெரிய நடிகர் பின்னாடி ஓடல, சூரியன்ற ஒரு நடிகனை இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்காரு. அவர் நடிகர்கள் அவர் பின்னாடி ஓடுறாங்க. அவரு தான் vetrimaaran, அவர் பேர் பின்னாடி வெற்றி இருக்கு. அதே மாதிரி pa ranjith பல இயக்குநர்களை உருவாக்குறாரு. தமிழ் சினிமாவின் இன்னொரு முகமா தங்கலான்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. தங்கலான் மாதிரி நீங்க ஒரு படம் எடுத்துருங்க. வானா மாரி செல்வராஜன் பரிமேரியம் பெருமாள் மாதிரி ஒரு படம் எடுத்துருங்க. நீங்க மேடையில பேசுங்க. நீங்க வெற்றியே பெறல, 10 வருஷம் ஆகுது. ஏன் சார் தேவையில்லாம நீங்க வந்து குழப்பத்தை உருவாக்குறீங்க? முதல்ல ஒரு நல்ல படைப்பை 10 வருஷத்துக்கு முன்னாடி தயவு செய்து ஒரு படைப்பை கொடுத்துட்டு நீங்க பேசுங்க. மேடையில யாரோ காசு தரான்னு சொல்லிட்டு ஜாதி படத்தையே எடுத்துட்டு ஜாதி பத்தி பேசினா இதை விட கேவலம் எதுவுமே கிடையாது சார். சினிமா என்றது கலைத்துறை. பல ஜாம்பவான்கள் பல பேர் தன்னோட முயற்சியால இந்த தமிழ் சினிமாவை கட்டி ஆண்டிருக்காங்க. ஆனா நீங்க வந்து அதை அடுத்தவன் வளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து கெடுக்காதீங்க. இளையராஜா வந்து சொல்லாத விட்டார்னா அவரோட காலம் வேற, இன்னைக்கு மீடியா வேற. ஒரே ஒரு கேமரா கையில இருந்துச்சுன்னா படம் எடுத்துட்டு இன்னைக்கு சென்சாருக்கு போயிட்டே இருப்போம். அதனால படைப்பு வந்து சமத்துவத்துக்கு வந்துச்சு. நீங்க யாரையும் தடுக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்க. முதல்ல உங்க சங்கத்துல எப்படி இருக்கிற இயக்குநர்கள், உதவி இயக்குநர்களுக்கு அவங்களை திரைப்படம் எடுக்கிறதுக்கு பயிற்சி கொடுக்கலாம், அவங்களை எப்படி அதுக்கான வேலையை செய்யுங்க. நீங்க வந்து ஒரு ஒரு பேட்டி கொடுக்கும் போதும் ஒரு சமுதாயத்தை தயவு செய்து தாழ்த்தி பேசாதீங்க. தாழ்த்தப்பட்டவன் சொல்றதுக்கு உங்களுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. நாங்கள் ஆதித்தமிழர்கள், இந்த தமிழ்நாட்டின் ஒரு பூர்வீக குடிமக்கள் நாங்கள் தான் இந்த மூதாதையர்கள். அதனால நாங்க வந்து தைரியமா இந்த கலைத்துறையை மாத்தி காட்டுவோம். அதனால இனிமேல் தயவு செய்து எந்த மேடையிலும் பேசணும்னா உங்களுக்கு வந்து ஆட்டோக்காரன் வந்து பூர்வீக குடிமக்கள் எந்த ஷூட்டிங் நீங்க பேசலாம், எந்த மேடையில பேசினாலும் பெரிய கண்டனம் வரும், பெரிய உண்ணாவிரத போராட்டம் நடும். இந்த பேட்டி மூலியமா நான் சொல்லிக்கிறேன். எந்த வேணாலும் நீங்க என்ன பண்ணிக்கங்க, எந்த வழக்கு வேணாலும் போடுங்க, உங்க மேல வழக்கு வரும் பாத்துங்க. நன்றி, வணக்கம்.